சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகம் வந்து அவங்க பரணி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா, எப்படியோ வீராவும் சிவபாலனும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பரணி சொல்கிறாங்க, என்னமோ வீரா கூட சிவபாலனும் சேரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு அந்த ஆட்டம் ஆடுன, இப்போ என்னன்னா இப்போ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற அப்படிங்கவும் என்ன இப்படி பேசிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரி தான் வீரா இஷ்டம் இல்லாமல் நம்ம அவளை வந்து கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் இப்போ தான் தெரிஞ்சு போச்சுதுல வீரா மனசில் சிவபாலன் இருக்கிறது அப்படின்னு சொல்லவும், பாரு என்ன இருந்தாலும் சரி தான் வீராவும் சிவபாலனும் ஒன்று சேர்ந்துட்டாங்கிறதுல நீயும் சந்தோஷத்தோட தான் இருந்துட்டு இருக்கிற, உன் மனசையும் எனக்கு தெரியதான் செய்யும் அப்படின்னு சொல்லவும், ஆமாம் எல்லாத்தையும் பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டேனோ இல்லையோ நீ தான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறீ அப்படின்னு பரணி கிட்ட சொல்லவும், அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து அவங்க வீரா சிவபாலன் தான் காட்டுறாங்க. இப்போ பாய்க்கா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ரெண்டு பேரும் வந்து பட்டு வேஷ்டி சட்டை அதுக்கப்புறமா பட்டுச்சலையெல்லாம் கட்டிட்டு வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே இந்த வந்துட்டாத்த அப்படின்னு வீரா சொல்லவும் இதை பார்த்துட்டு சவுந்தரபாண்டி எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப சனின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்கய்யா நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம இந்த மாதிரி நடந்து போச்சுது, வீரா வரவே மாட்டான்னு சொல்லி நினைச்சோம், ஆனா இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படிங்கவும் அப்ப சனின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நேற்றுக்கு மட்டும் நீங்க ஸ்டேஷனுக்கு போகாம இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்க மாட்டாங்க, ஆனா உங்களாலதான் அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, எப்படியோ உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலேயோ நீங்க தான் எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், என்னல நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாங்கய்யா ரத்னாவையும் அறிவழகனையும் ஒண்ணு சேர்த்து வச்சிங்க, இல்லைன்னா அறிவழகன் உள்ள போயிருந்திருப்பான், ஆனா என்ன பண்றதுக்கு சண்முகத்துக்கு வாதாடுறதுக்கு எல்லாத்தையும் நீங்க தான் ஒவ்வொன்றுக்கும் எடுத்து கொடுத்துருக்கிறீங்க உங்களுக்கு தெரியாமலேயே, அப்படியே வந்து அவன் உங்களை வச்சே வாதாடி வாதாடி அறிவழகனை காப்பாத்தி வெளியே கொண்டுட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அதே மாதிரிக்கு இப்ப பாருங்களேன், நேற்றுக்கு மட்டும் நீங்க ஸ்டேஷனுக்கு போகாம இருந்திருந்தீங்கன்னா வீரா மனசுல உள்ளதை அவன் சொல்லாம இருந்திருப்பா, ஆனா உங்களால தானே இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. ஆக மொத்தத்துல சண்முகத்தோட குடும்பத்துல ஒவ்வொரு நல்லதும் நடக்குதுன்னா அது உங்களாலதான் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே வந்து சனினை போட்டு அடிக்கிறதுக்காக சவுந்தரபாண்டி போகவும் ஐயா ஐயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சனின் வந்து ஓடுறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வீராவும் சிவபாலனும் வந்து வரவும் அவங்கள பார்த்ததுமே உடனே பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்க ரெண்டு பேரையும் இந்த கோலத்துல பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், எப்படியோ நீ வந்துட்டியே என் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி வாங்க சாமி கும்பிட்டுட்டு நம்ம அங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும் போது, என்ன எல்லாரும் கிளம்பி எங்கே போக போறீங்க அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து கேட்டுட்டு இருக்கவும், அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி நினச்சிட்டு இருக்காதீங்க, என்ன இவங்க ரெண்டு பேருக்கும் தலை தீபாவளியில, அதனால தான் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போக போறேன், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமா ஆமா இது ஒன்று தான் குறைச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லவும் இப்போ வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மாமா என்ன வாங்க நீங்களும் தலை தீபாவளிக்கு வாங்க எல்லாரும் சேர்ந்து போய் கொண்டாடிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து இங்கே பாரு என்கிட்ட எதுவும் வந்து பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும், ஏற்கனவே ஒருத்திங்க வந்திருக்கிறா, இப்போ இவளும் இந்த வீட்டுக்கு வந்துட்டாலும் அவ்வளோதான், இவங்களுடைய அட்டகாசம் இதுக்கு மேலே தாங்க முடியாது, எப்படியாவது இவங்களெல்லாம் வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்பிடணும்னு சொல்லி நானும் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனா அந்த சனியன் சொன்ன மாதிரிக்கே கடைசியில் இவங்களெல்லாம் சேர்றதுக்கு நானே ஒரு காரணமாயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ வீரா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க மாமா நான் வந்து கண்டிப்பாக வந்து தலை தீபாவளி கொண்டாடி இருக்கவே முடியாது. ஆனால் அதுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் மட்டும் நேற்றுக்கு ஸ்டேஷனுக்கு வரலன்னு வச்சுக்கிடுங்களேன், என் மனசில் சிவபாலன் இருக்கிறத நான் வெளி சொல்லியிருக்கவே மாட்டேன், நானும் இப்படியே இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கொஞ்சம் கூட சவுந்தரபாண்டியை வெறுப்பேற்றிட்டு போகவும் இப்போ சிவபாலன் வந்து சவுந்தரபாண்டிக்கு ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. அப்பா எங்கள் ரெண்டு பேரையும் நீங்கள் சேர்த்து வச்சுட்டீங்கப்பா அப்படிங்கும்போது என்னெல்லாம் உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாப்பா நான் ஆரம்பத்துல இருந்தே வீரா கூட சேர்றதுக்கு தான்ப்பா நான் ஆசைப்பட்டேன், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு உங்களுக்காக தான் சும்மாலாம் நடிச்சம்பா அப்படின்னு சொல்லவும் என்னெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே சவுந்தரபாண்டிகிட்ட இருந்து அவங்க சிவபாலன் வந்து அங்கேருந்து ஓடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க மூணு பேருமே வந்து அவங்க தலை தீபாவளிக்காக சண்முகத்து வீட்டுக்கு கிளம்புவோம். சரிதாங்க, உங்களுக்கு மனசு மாறினீங்கன்னா நீங்களும் வந்து சேருங்க அப்படின்னு பாக்கி வந்து சொல்லிட்டு போகவும் அடுத்தது பாண்டியம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியால உன்னைய கொஞ்சம் கூட மதிக்காம இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காளுவோ, என்னக்கா நீ கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனீங்க வந்துட்டியா அப்படின்னு சொல்லும் போது, ஆமால 2 நாள் கோயிலுக்கு போயிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும், என்ன அதுக்குள்ளே இங்கே என்னென்னமோ நடந்து போச்சு போலுக்க, வீராவும் சிவபாலனும் ஒன்று சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சவுந்தர பாண்டி நடந்துலாம் சொல்லிட்டாங்க, இதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், பாரு இவங்களை இப்படிலாம் வந்து திமிர் எடுத்து அலைதாளுவோ, ஏற்கனவே இங்கே ஒருத்தி வந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறா, இல்லை 2 பேரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எரிச்சலோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க பார்த்தோம்னா அவங்களும் வந்து குடும்பத்தோட சண்முகத்தோட வீட்டுக்கு வராங்க. அப்போ எல்லாரும் வந்ததுமே கனி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, எல்லாரும் ஜோடி ஜோடியா சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வாங்க நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பலகாரம் சாப்பிட்டுட்டு பட்டாசுலாம் கொளுத்தலாம் அப்படின்னு வைகுண்டம் சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க சாமிலாம் கும்பிட்டுறாங்க. அப்போ சூடாமணி போட்டோங்கன்னா அங்கேயே வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க பலகாரம்லாம் சாப்பிட்டு பட்டாசு வந்து எல்லாம் வந்து இது பண்றதுக்காக எல்லாருமே வரவும் இங்க பார்க்கும்போது வந்து வீராவையும் சிவபாலனும் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நிக்கிறத பார்த்துட்டு பரணியும் சண்முகமும் சொல்றாங்க, அங்க பாருடா எல்லாரும் ஜோடி ஜோடியா சேர்ந்துட்டு இருக்கிறாங்க, இதை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கும்போது உடனே சண்முகம் பாக்குறாங்க. ஒரு பக்கம் அறிவழகன் அவங்க ரத்னாவும் இருந்து அவங்க இந்த மாதிரிக்கு வந்து எல்லாமே வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க அந்த பொருள்லாம் வச்சு. அதே மாதிரிக்கு இன்னொரு பக்கம் வந்து அவங்க முத்துப்பாண்டி இசைக்கு தன்னுடைய குழந்தைய வச்சு அவங்களும் சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வீரா சோபரான் அவங்களும் வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே அவங்களும் பேசிட்டு இருக்கவும் இதெல்லாம் பார்த்ததுமே சண்முகம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ எல்லாம் நல்ல மாதிரிக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்ததாக பார்த்தோம்னா பாண்டியம்மாளை தான் காட்டுறாங்க. அப்போ பாண்டியம்மா வந்து பார்க்குறாங்க. அப்போ சண்முகம் வீட்டில் வந்து அவங்க தலை தீபாவளிக்காக வீராவுக்கு சிவபாலனுக்கு கொடுத்த அந்த பலகாரம்லாம் பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது. அதை பார்த்ததுமே பாண்டியம்மா வந்து நினைக்கிறாங்க, என்னது இவ்வளோ பலகாரமாக வந்து கொண்டு கொடுத்துருக்குறான் தலை தீபாவளிக்கு தங்கச்சிக்குன்னு சொல்லிக்கிட்டு, சரி நம்மளும் ஏதாவது எடுத்து சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒவ்வொரு பாக்ஸாக பிரித்து ஒவ்வொன்றையாக பார்த்து அவங்க எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. கடைசியில் பார்த்தோம்னா சுபம்னு எழுதியிருக்குல்ல அந்த பாக்ஸ் பக்கத்தில் வராங்க. வந்ததுமே அது பிரிக்கிறதுக்காக இருக்கும்போது உடனே சவுந்தரபாண்டி வந்து கூப்பிடவும், ஆமாம் அவனுக்கு இப்போ தான் மூக்கில் வேக்கும், அவனுக்கு எப்போ பார்த்தாலும் சரிதான், நான் எதையாவது சாப்பிடும் போது தான் அவன் வந்து கூப்பிட்டுட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு என்னல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அம்மா நீ அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அதான் தலை தீபாவளிக்கு சீர்வரிசையெல்லாம் வந்திருக்குதுல்ல அதெல்லாம் என்னன்னு சொல்லி நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும், ஆமாம் ஆமாம் நீ எதுக்காக பார்த்துட்டு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்ன கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், இரு நான் எல்லா பாக்ஸையும் பிரிச்சுட்டேன், இப்போ இந்த ஒரு பாக்ஸை தான் பிரிக்க முடியல, இரு நான் அதை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சவுந்தர பாண்டிட்ட வந்து அவங்க பார்த்தோம்னா பாண்டியம்மா அந்த பாக்ஸை வந்து எடுத்துட்டு வராங்க.
உடனே இந்த பாக்ஸை கொண்டுட்டு போய் அவங்க வந்து சவுந்தரபாண்டி முன்னாடி கொண்டு வைக்கிறாங்க. இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு சொல்லி பிரித்து பார்க்கறதுக்கு முன்னாடி நீ வந்து கூப்பிட்டுடா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து சவுந்தரபாண்டியும் சொல்கிறாங்க, என்ன வச்சிருக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே தெரியலையே, பிரித்து பார்த்தா தானே தெரியும் அப்படின்னு பாண்டியம்மாவும் சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து சரின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸை பிரிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ உடனே வந்து சவுந்தரபாண்டி வந்து அவங்க அதை வந்து சுபம்னு எழுதியிருக்கிறத அவங்க கவனிக்கல. அப்போ சனி அங்கிருந்து வாராங்க. வந்ததுமே இந்த சுபம்னு எழுதியிருக்கிற அந்த பாக்ஸை பார்த்துருந்தாங்க. ஐயோ ஐயா என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பாண்டியம்மா வந்து எதுக்கெல்லாம் இப்படி கிடந்து கத்தி தொலைஞ்சிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஐயோ ஐயா அந்த பாக்ஸை பாருங்கன்னு பிரிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னெல்லாம் உனக்கு என்னாச்சு அப்படிங்கும்போது அந்த பாக்ஸை பாருங்க சுபம்னு எழுதிருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லவும் இதை உடனே வந்து சவுந்தரபாண்டி பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதிர்ச்சி அடையவும் இந்த பாக்ஸ் எப்படி இங்க வந்துச்சு அப்படிங்கும்போது சண்முகம் வீட்டுல இருந்து சீர்வரிசையெல்லாம் கொண்டுட்டு வந்தாங்களா, அதோட தான் அந்த பாக்ஸ் இங்க வந்திருக்குது. ஆக மொத்தம் அந்த பாக்ஸ் கடையில இருந்து சண்முகத்தோட வீட்டுக்கு போயிருக்குது, அவன் வீட்டுல இருந்து இங்க வந்திருக்குது அப்படின்னு சொல்லவும் எப்படியோ யாரு தப்பு பண்ணுனாங்களோ அவங்களே அதை அனுபவிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இங்க வந்துருச்சு போலுக்கு அப்படிங்கவும் உடனே பாண்டியம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்க ரெண்டு பேரும் என்னல பேசிட்டு இருக்கிறீங்க, எனக்கு ஒண்ணும் தெரியல அப்படிங்கவும் உடனே சவுந்தர பாண்டி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இதை கிட்டதுமே பாண்டியம்மா அலறி அடிச்சு ஓடுறாங்க. ஏல உங்களுக்கு ஒரு பொருளை வந்து ஒரு இடத்துல வைக்கணும்னா ஒழுங்கா வைக்க தெரியாதா? அன்னைக்கு இப்படிதான் வந்து சண்முகத்துக்கு வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அந்த பொருளை தூக்கி நம்ம கார்ல வச்சு கொண்டுட்டு வந்தீங்க. இப்ப என்னன்னா அவன் கடையோட சோழியை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அந்த பொருளை தூக்கி அங்க வைக்கிறது பதிலு கடைசியில அது அங்கேயுமா சுத்தி உனக்கே வந்துருச்சுதா, இதெல்லாம் என்னெல்லாம் வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாண்டியம்மா வந்து அலறி அடிச்சு ஓடுறாங்க. அதே மாதிரிக்கு சனினும் அலறி அடிச்சு ஓடும் போது ஐயா எனக்கு பயமா இருக்குது, அதை டச் பண்ணிடாதீங்க அப்படிங்கும் போது இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் உடனே சவுந்தர பாண்டி என்ன ஆளாளுக்கு என்ன விட்டுட்டு ஓடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ நீங்க என்னதான் பண்ண போறீங்க அப்படிங்கவும் எங்க வாங்கணுமோ அங்கேயே கொண்டு கொடுக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டி அதை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து அங்கே பார்த்தோம்னா சண்முகத்தை வீட்டை தான் காட்டுறாங்க. எல்லாரும் தலை தீபாவளி கொண்டாட்டத்தில் இருக்கும்போது அப்போ பரணி வந்து வாமிட் பண்ணுறாங்க. பரணி வாமிட் பண்ணினதுமே எல்லாருமே திரும்பி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பாக்கியா உடனே ஓடோடி வராங்க. என்னடி பரணி என்ன ஆச்சுது, என்ன எனக்கு பேரனோ பேத்தியோ பிறக்க போறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சண்முகம் வந்து பரணியை பார்க்குறாங்க. பரணி உடனே வந்து எல்லாரையும் பார்த்து முறைச்சிட்டு இருக்கிறாங்க. என்னடி நான் கேட்டுட்டு இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிற அப்படிங்கவும் என்னம்மா வாமிட் பண்ணணும்னா அதுதான் அர்த்தமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமா அப்புறமா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சுது, இவ்வளவு நாள் ஆச்சுது, வாமிட் பண்ணனா அதுதானே அர்த்தம் அப்படிங்கவும் இப்போ கனி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன மதினி உனக்கு பாப்பா பிறக்க போதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பரணி வந்து கனி அடிக்கிறதுக்காக போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பரணி சொல்றாங்க அதெல்லாம் ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் பலகாரம்லாம் சாப்பிட்டோம்ல அது ஏதோ ஒத்துக்கல அதனால தான் வாமிட் பண்ணுனேன், உடனே எல்லாரும் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வைகுண்டம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன பரணி எனக்கு சீக்கிரமா ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா கரெக்டாக சவுந்தர பாண்டி அங்கே வராங்க. வந்ததுமே இவங்க எல்லாரையும் பார்த்ததுமே அவங்க எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. உடனே சண்முகம் வந்து பார்க்குறாங்க, ஐயோ மாமா வந்துட்டாரா, சரிதான் தலை தீபாவளி இப்போ தான் கொண்டாட்டமே ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.